திரு இந்திரன் அவர்களே, சொல்கிறேன். நிறைய பள்ளிகளுக்கு போய் இதுபோல் அரசின் சார்பாக கொடுக்கப்படுகிற மிதிவண்டிகளை நான் கொடுத்து கொண்டிருந்தாலும், கார்லி உயர்நிலைப் பள்ளியிலே கொடுக்கின்ற பொழுது எனக்கு மிகற்ற மற்றற்ற மகிழ்ச்சியோடு தான் இந்த பள்ளிக்கு நான் வருவேன். அதற்கு வருவதற்கு காரணம், நான் இந்த பள்ளியிலே படித்த காரணத்தினால். நான் படித்த ஆண்டு 1968. இன்றைக்கும் நான் படிக்கின்ற போது எனக்கு யார் கிளாஸ் வாத்தியாராக இருந்தாரோ அவர் இன்றைக்கும் தாம்பரத்திலே நல்ல ஆரோக்கியமாக பல இடங்களிலே நான் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கிறது. பல ஆசிரியர்கள் இன்றும் அவரோடு நான் தொடர்பிலே இருந்து கொண்டிருக்கிறேன். அதுபோல என்னோடு படித்த மாணவர்களையும் நான் தேர்தல் நேரத்திலே வாக்குகளை கேட்கின்ற போது எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் என்னோடு படித்த மாணவர் நான் சந்திக்கின்ற நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தருணமாக அது அமையும். இந்த பள்ளிக்கூடங்களில் சைக்கிளில் கொடுக்கும்போது நான் இந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது எல்லா மாணவர்களையும் பார்த்தேன். ஏதோ கடமைக்கு நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி, எப்போ இந்த நிகழ்ச்சி முடியுன்ற மாதிரி இந்த ரோடு இருக்கிற 10 பேரை தவிர மீதி பேர் மத்தியானம் பரீட்சைக்கு ஞாபகம் வச்சிருக்கீங்களான்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. சரி, இவங்களால பரவாயில்ல, இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தேன். இவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. நான் பக்கத்தில் இருக்கிற தலைமை ஆசிரியரை கேட்டேன், நீங்கள் வந்து கியூஸ் ப்ரோக்ராம் நடத்துறீங்களான்னு கேட்டேன். இல்லை, மாதம் மாதம் நடத்துறேன்னு சொன்னாங்க. நான் படிக்கிற காலத்தில் அந்த ப்ரோக்ராம் நடக்கும். நானும் உங்களை போல உட்கார்ந்துருப்பேன். உட்கார்ந்துருக்கும் போது நிலாவில் முதல் முதல் கால் வைத்தது யார் அப்படின்னு கேட்பாங்க. நிலாவில் முதல் முதல்ல கால் வைத்தது யார்? நீல் ஆம்ஸ்ட்ராங்கா? தானே?
எத்தனை ஆண்டு ஆச்சு? 78, 88, 98, 2008, 2018, 58 வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சிருக்கீங்க இல்ல? எங்களுக்கு அப்ப ஞாபகம் இருக்காதா? 58 வருஷத்துக்கு முன்ன அப்பதான் அவர் காலை வச்சார், 2-3 வருஷத்துக்கு முன்ன. இது முதல் கேள்வி ஈஸியா கேட்பாங்க. அந்த முதல் கேள்வி கேட்கும் போதே எனக்கு முன்ன ஒருத்தர் டக்குன்னு எழுப்பாரு. அவன் பேர் கண்ணன் நினைக்கிறேன். அவங்க அண்ணன் தம்பிங்க 2 பேர் இருப்பாங்க. முடிச்சூர் ரோட்ல தான் அவங்க வீடு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு அவங்களை பார்த்து நான். அதை கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்டாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க. இப்போ கூட நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், நீங்கள் பதில் சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுக்கு உண்டான மெமரி பவர் எப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று நான் பேசி முடிச்சுட்டு கூட சொல்லுவேன், அல்லது யாராவது பேசுறத கூட நான் சொல்லுவேன். காரணம், இதே இடத்தில் உங்களை போன்ற மாணவனாக இருக்கின்ற பொழுது நடிகர் திலகம், அது பேர் என்னப்பா, எம்ஆர் ராதா, நடிகர் எம்ஆர் ராதா அவர்களை ஒரு தலைமை ஆசிரியர் அழைத்து வந்து, அப்பொழுது தாமஸ் தலைமை ஆசிரியர், ஸ்டேஜ் இந்த பக்கம் போட்டுருது, நாங்கள்லாம் இந்த பக்கம் உட்காந்துருக்கோம். அவர் வந்து ஸ்டேஜில் பேசுகிறாரு. பேசும்போது அவர் சொன்னார், அப்போ எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜெயிலிருந்து வந்து எம்ஜிஆரை சுட்டதுக்கு அப்புறம் எம்ஆர் ராதான்னா மிகப்பெரிய ஒரு நடிகராக அவரை யாருமே போட மாட்டாங்க. அந்த நேரத்திலே அவர் வந்தார். இப்போ எம்ஆர் ராதாவை எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. எம்ஆர் ராதா தெரியுமா? எம்ஆர் ராதா ஒரு நடிகர் இருக்காரு தெரியுமா? யாருக்குமே தெரியலையா? அஜித், தனுஷ், விஜய், நயன்தாரா, திரிஷா, எம்ஆர் ராதா வந்து ஒரு நடிகர் மட்டும் அல்ல, ஒரு சிறந்த சீர்திருத்தவாதி. நீங்க வீட்டில் போனீங்கன்னா அவருடைய யூடியூப்ல பார்க்கணும்னா எம்ஆர் ராதா நடிகர் எம்ஆர் ராதா மலேசியாவில் எப்படி பேசியிருக்காரு, மற்ற இடங்களிலே கூட்டங்களில் எப்படி பேசியிருக்காரு, நான் ஏன் எம்ஜிஆரை சுட்டேன் அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் நேரம் கிடைக்கும் போது பாருங்க. அப்போ அவரு அன்றைக்கு பேசிய பேச்சு இன்றைக்கும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. இது எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மாணவர்கள் இந்த பள்ளியிலே படித்த மாணவனாக இன்றைக்கு நகரமன்ற தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக ஒரு இயக்கத்தை தொடர்ந்து வழிநடத்துவராக, அரசு பதவியிலே 30 ஆண்டுகள், இயக்கப்பணியிலே 45 ஆண்டுகள், இதற்கெல்லாம் ஒரே காரணம் இந்த ஊர் வளர்ச்சிக்காக எங்களை நாங்கள் ஒப்படைத்து அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நீங்களும் நல்ல நிலைமையில வேலைக்கு போகலாம், அரசியலுக்கும் போகலாம், பொது வாழ்க்கைக்கும் வரலாம். நீங்களும் இந்த பள்ளிக்கு நீங்கள் சிறப்பு விருந்தினராக வருகின்ற பொழுது 60 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் படித்ததை, பேசியதை, எங்கள் ஆசிரியர்களோடு பழகியதை நீங்கள் உங்கள் மாணவர்களிடத்தில் பேசுகின்ற போது அதில் இருக்கின்ற மகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்காது. இங்கே அரசின் சார்பாக கொடுக்கப்படுகிற சைக்கிள், இப்ப நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் படிக்கிற காலத்துல சேத்பட்டுல இருந்து இந்த ஸ்கூலுக்கு வருவாங்க. கார்லி ஸ்கூல் படிப்பது என்பது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்கூல். இந்த ஸ்கூல்ல சீட்டு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி இதில் வந்து சேருவது என்பது மிகப்பெரிய கடினம். ரொம்ப தூரத்துல இருந்து வர ஆள் யாரும் கை தூக்குமாங்க? எந்த ஊருமா? எந்த ஊர்? அப்படி உட்காந்து சொல்லு. கொளத்தூரா? கொளத்தூர்ல இருந்தா இங்க வர. அப்புறம் வேற ரொம்ப லாங்ல இருந்து வருகிறாரு. யாரும் இல்லை, ஒரே ஒரு தம்பி மட்டும் கொளத்தூர்ல இருந்து வராரு. நேற்று கூட சென்ட் மேரிஸ்ல நாங்கள் பக்கத்துல கேட்கும் போது அனகாபுத்தூர்ல இருந்து தான் வராங்க. காரணம், தாம்பரத்தில் இருக்கிற எதிரில் இருக்கிற கிரைசிங் கான்வென்ட் ஸ்கூலாக இருந்தாலும், பின்னால் இருக்கிற மாதா ஸ்கூலாக இருந்தாலும், நம்ம கார்லி ஸ்கூலாக இருந்தாலும், இன்றைக்கு தாம்பரத்தை சுற்றியுள்ள பகுதியெல்லாம் வந்து தாம்பரத்திலே படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இங்கே வருவார்கள். அந்த வகையிலே நம்முடைய பள்ளி நீண்ட பாரம்பரிய மிக்க பள்ளி. இந்த பள்ளியிலே படிப்பதும் ஒரு பெருமை. இதை படித்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு உயர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒவ்வொரு தடவையும் வரும்போது நான் படிக்கும்போது என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுவேன். சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னே நான் வந்து பேசுறதை நீங்கள் கேட்டீங்களா? ஆ? கேட்டதே இல்லை. என் பழைய கதையை கொஞ்சம் சொல்லட்டுமா? நான் ஸ்கூலில் வாத்தியார்கிட்ட எப்படி சண்டை போட்டேன், நான் எப்படி கிளாஸில் கட் அடிச்சுட்டு ஓடினேன் சினிமாவுக்கு, அதெல்லாம் சொல்லட்டுமா வேணாமா? ஆ? அதெல்லாம் யார் பின்பற்ற போறா? கை தூக்குங்க. நீ ஒண்டி தானா? இப்போ எத்தனாவது படிக்கிற? 11தா? நான் 9வதுலேயே போயிட்டேன். இனிமேல் இதை பின்பற்றி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியர் இந்த பகுதிக்கு ஒரு குடித்தண்ணி வாட்டர் பிளான்ட் வேணும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதுபோல பாத்ரூமை சரி செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இங்கே மண்டல தலைவர் நம்முடைய இந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கே நீங்கள் அந்த வாட்டர் பிளான்ட்டுக்கு எஸ்டிமேட் போட்டு கொடுக்கவில்லை ஆனால் என் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கண்டிப்பாக நிதி ஒதுக்கி தருவேன் என்று சொல்லுகிறேன். இது கடைசி கட்டத்தில் நின்று இருக்கோம். இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வரும்போது மிச்சம் மீதி இருக்கிற பணம் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல. இருந்தாலும் நீங்கள் சொன்ன 2 கோரிக்கையில் ஒரு கோரிக்கையை நான் நிவர்த்தி செய்கிறேன். இன்னொரு கோரிக்கையை வேற ஏதாவது நிதி மூலமாக செய்ய முடியுமா என்று பார்க்கிறேன். அங்கே வந்திருக்கின்ற மாணவ மாணவியர்கள் மாலையிலே எக்ஸாமுக்கு போக போறீங்க. நல்லபடியாக எழுதி பாஸ் ஆகி இந்திரன் சொன்னார், அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள் கொடுக்க போகுதுன்னு இந்திரன் சொல்லியிருக்காரு. நீங்கள் நல்லா படித்து பாஸ் ஆகி இன்னும் மேலே மேலே படிக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.